ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நலங்கு மாவு வீடியோஸ் வந்து இப்போ அப்லோட் பண்ணியிருந்தேன் ரீசெண்டாக. அதில் வந்து நிறைய பேருக்கு நலங்கு மாவுனா என்னன்னே தெரியலை. கோதுமை மாவு, மைதா மாவு மாதிரி அதுவும் ஒரு மாவா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறீங்க. நலங்கு மாவுனா வேறு எதுவுமே இல்லை, குளியல் பொடி தான். நம்ம குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற பொடி. சோப்புக்கு பதிலாக இதை அல்டர்னேட்டிவாக யூஸ் பண்ணலாம். ஆனால் இதை போட்டால் நீங்கள் சோப்பே யூஸ் பண்ணக்கூடாது. அப்படின்னா தான் இதோட ரிசல்ட்டை நீங்கள் பார்க்க முடியும். நலங்கு மாவு வீட்டிலே உள்ள பொருட்களை வச்சு பண்ணுறது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஹமாம் சோப் கூட ஹமாம் நலங்கு மாவு சோப்புன்னு வந்தது. பட் அந்த மாதிரி நீங்கள் நலங்கு மாவு சோப்புலாம் யூஸ் பண்ணுறத விட இந்த மாதிரி வீட்டிலே அரைச்சி பொடியாக யூஸ் பண்ணுறது பெட்டர் ரிசல்ட் வந்து கொடுக்கும். இந்த மாதிரி பேக்கெட்டில் வந்து சென்ட் பண்ணுவோம் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு. இந்த பொடி வந்து டெய்லியுமே நம்ம குளிக்கும் போது யூஸ் பண்ணலாம். இதை வந்து ஃபேஸ் கேர் பேக்காகவும் நம்ம யூஸ் பண்ணலாம். அதாவது ஃபேஷியல் பவுடர். இதை வந்து ஜஸ்ட்டு வாட்டரில் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி லைட்டாக நனச்சிக்கோங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இதை ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். இதே மாதிரி குளிக்கிறதுக்கும் பாடி ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரை, அதாவது சிறிய குழந்தைகள் 1 வயது 2 வயது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரை யாருனாலுமே இதை யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. 100% ஹோம் மேட் பவுடர் தான் இது. இது ஜஸ்ட்டு ஃபேஷியலாக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டுட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இதை அப்ளை பண்ணிவிட்டு இதோட கலர் பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்கின்ல ஒட்டவே ஒட்டாது. அதனால் ஆண்களும் பெண்களும் தாராளமாக இதை உபயோகிக்கலாம். கலர் ஒட்டு மூட்டு நிறைய ஜென்ஸ் எல்லாம் இதை வாங்க மாட்டாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. கண்டிப்பாக ஜென்ஸ் யூஸ் பண்ணலாம், லேடிஸும் யூஸ் பண்ணலாம். இப்போ உள்ளவங்களாம் மஞ்சள் ஒட்டிருமோ அப்படின்ட்டே வாங்க மாட்றாங்க. ஃபேஷனாக இருக்கும், மஞ்சள் வந்து ஒட்டாமல் இருந்தால் தான் ஃபேஷன், மஞ்சள் ஒட்டினா பட்டிக்காடுன்னு சொல்லிடுவாங்கன்ட்டு மஞ்சள் ஒட்டினா வாங்க மாட்றாங்க. இது அப்படி கிடையாது. இது கஸ்தூரி மஞ்சள் தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அது ஸ்கின்ல கண்டிப்பாகவே ஒட்டாது. பாருங்கள், கலர் ஒட்டவே இல்லை. இதோட யூசஸ்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிம்பிள்ஸ் நம்மளோட ஃபேஸில் வரவே வராது. ஃபேஸில் நிறைய பேருக்கு முடி வளரும் குட்டி குட்டியாக லேடிஸ்க்கெலாம். அந்த மாதிரிலாம் முடி இருந்ததுன்னா கண்டிப்பாக அதெல்லாம் ரிமூவ் பண்ணிடும். இது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.